ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். Bhagavad Gita chapter number 16 16, shloka number 8. முதல்ல ஸ்லோகம் படிக்கலாம். அசத்யம பிரதிஷ்டம் தே ஜகதாகுரணீஸ்வரம் அபரஸ்பர சம்பூதம் கிமன்யத் காமஹைத்துகம். பதச்சேதம். அசத்தியம் அப்பிரதிஷ்டம், அசத்தியம் ப்ளஸ் அப்பிரதிஷ்டம், ஜகதாகுரணீஸ்வரம், ஜகத் ப்ளஸ் ஆகுஹு ப்ளஸ் அனீஸ்வரம், கிமன்யத், கிம் ப்ளஸ் அந்யத். அன்வயங்கிரம் பண்ணின சமஸ்கிருத பதங்கள், அதனுடைய கரஸ்பாண்டிங் மீனிங் பார்க்கலாம். ஜகத் உலகம், சத்தியம் அடிப்படை நியதிகள் அற்றது, அப்பிரதிஷ்டம் தர்மத்தில் நிலை பெறாதது, அனீஸ்வரம் கடவுள் இல்லாதது, அபரஸ்பர சம்பூதம், அபரஸ்பர சம்பூதம் ஆண் பெண் உறவினால் தோன்றியது, காம ஹைத்துக்கம் காமத்தை காரணமாக கொண்டது, கன்ஜங்ஷன் என்பதை தவிர, கிம் அந்யத் வேறென்ன, ஒரு கன்ஜங்ஷன் என்று, தே அவர்கள் அதாவது அசுர இயல்பினர், ஆகுஹு சொல்கின்றனர். இப்போ மீனிங்கோட சம்மரி பார்க்கலாம். உலகம் அடிப்படை நியதிகள் அற்றது, தர்மத்தில் நிலை பெறாதது, கடவுள் இல்லாதது, ஆண் பெண் உறவினால் தோன்றியது, காமத்தை காரணமாக கொண்டது என்பதை தவிர வேறென்ன என்று அவர்கள், அதாவது அசுர இயல்பினர் சொல்கின்றனர். சமாப்தம். இந்த சமஸ்கிருத பதங்கள் அதற்குரிய தமிழ் மீனிங் உள்ள டெக்ஸ்ட்டு டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்க்கில் இருக்குது. Whoever wants it can make use of it. தன்யவாதக.